அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்து முறுக்கு செய்யலாம். நல்லா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு டம்ளரு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு சின்ன குக்கரில் போட்டுட்டு 2 டைம் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்கிடலாம். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம உளுந்து எடுத்த அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். நான் 2 டம்ளர் ஊற்றி வேக வச்சது எனக்கு தண்ணி பத்தலை. மறுபடியும் நான் இடையில குக்கரை திறந்து இன்னொரு டம்ளர் ஊற்றினேன். அதுக்காக நீங்கள் முதல்லே 3 டம்ளராக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ 2 டம்ளர் ஊற்றி தான் மூடி வேக வைக்கிறேன். நீங்கள் 3 டம்ளராக ஊற்றி வச்சுக்கோங்க. குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கிடலாம். ஒரு 4 விசிலு குக்கரை வச்சு எடுங்க. இப்போ 4 விசில் விட்டு உளுந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இறக்கி ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இருக்குது பாருங்கள். இப்போ அந்த உளுந்தை வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிடலாம். அடுத்ததை நான் 1/2 கிலோ பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம உளுந்து எடுத்த அதே டம்ளரில் அளந்து போட்டுக்கிடலாம். 2, 3, 4, 4 டம்ளரு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்து கூட உளுந்தை நல்லா ஆற வச்சுட்டு தான் இந்த அரிசி மாவை நான் போடுறேன். 1 ஸ்பூனு உப்பு போடுறேன். அடுத்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் போடுறேன். இது 1 ஸ்பூனு ஓமம். ஓமத்தை நல்லா இப்படி உள்ளங்கையில் வச்சு கசக்கிட்டு நம்ம கலந்துக்கிறணும். இது எள், கருப்பு எள் என்னட்ட இல்லை, அதுக்காக வெள்ளை எள் போடுறேன். உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தால் 2 ஸ்பூன் கருப்பு எள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுப்போம்.
இப்போ நாம் கொஞ்சம் சூடுபடுத்தின எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கரண்டியில் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம கைகளில் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். நல்லா இந்த உளுந்தில் உள்ள ஈர தண்ணி இருக்கிறதுனால அந்த ஈரப்பசையிலேயே நம்ம மாவை தண்ணி ஊற்றாமல் மாவை பிசைவோம். தண்ணி பத்தலை, மாவு இருவலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கிறணும். இல்லாட்டி நமக்கு தண்ணி தேவைப்படாது. இந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியே போதும். எனக்கு மாவு இருவலாக இருக்குது, தண்ணி பத்தலை, அதனால் கொஞ்சம் நான் லைட்டாக இது மாதிரி தண்ணி தெளிச்சுக்கிட்டு மாவு பிசையலாம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, நமக்கு தேவையானது அளவுக்கு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவு பிசையணும். எனக்கு இப்போயும் இருவலாக தான் இருக்குது. மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிற போகிறேன். தண்ணிக்கு பதிலாக இந்த இடத்துல நீங்கள் தேங்காய் பால் கூட தெளித்து மாவு பிசையலாம். நல்லா அவ்வளோ அருமையாக வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் ஊற்றுமே. நான் இப்போ தண்ணி தான் தெளிச்சுக்கிறேன். நான் 2-3 டைம் இது போல் தண்ணி தெளித்து தெளித்து நான் மாவு பிசைஞ்சிருக்கேன். எப்படின்னு பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. மாவு பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் நல்லா 4-5 டைம் தண்ணி தெளிச்சிருக்கேன். நல்லா அவ்வளோ சாஃப்டாக மாவு வந்திருக்கு. மாவு சாஃப்டாக இருந்தால் மட்டுமே முறுக்கு நல்லா கரகரன்னு கிறிஸ்பியாக இருக்கும். மாவு இறுகலாக இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பிழிகிற அளவுக்கு தயாராகிருச்சு. இப்போ இது மாதிரி ஸ்டார் தட்டு உள்ள அச்சு எடுத்து நான் முறுக்கு உரலில் போட்டு மாவை முறுக்கு உரலில் போட்டுட்டேன்.
அடுத்து இதேமாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு நம்ம மாவு பிழிஞ்சிக்கிடலாம். உங்கள் விருப்பம் போல் நல்லா அழகாக முறுக்கு சுற்று பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ நான் விறகடுப்பில் ஆயில் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு இதே மாதிரி எடுத்துக்கிடலாம். நான் இப்போ நைட்டு நேரம் கொல்லையில் விறகடுப்பில் பற்ற வச்சு சுடுறேன். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு முறுக்காக பிழிஞ்சு போட்டு எடுத்துக்கிடுவோம். நான் எப்போதுமே அதிகமாக விறகடுப்பில் தான் சமைப்பேன். அவசரத்துக்கு சமைக்க தான் நம்ம அதிகமாக கேஸில் சமைக்கிறது மாதிரி போகுது. அன்றாட தேவைகளுக்கு டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கும் போது கேஸ் சமையல் தான். இந்த மாதிரி ஏதாவது விசேஷமாக செய்யும் போது நான் விறகடுப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப விறகடுப்பு எரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லா முறுக்கும் நான் சுட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ பொன்னிறமாக அழகாக இருக்குது. நல்லா அவ்வளோ கிறிஸ்பியாக சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. நல்லா கரகர மொறு மொறு கிறிஸ்பி அவ்வளோ அழகாக இருந்துச்சு முறுக்கு சாப்பிட. Thank you.